ஒரே ஒரு கச்சத்தீவை மீட்கலையே மோடி சார்ன்றாரு. அப்போ அவர் ஒழுங்காக படிக்கலன்னு அர்த்தம். ஒன்று புரிஞ்சுங்க, தமிழ்நாட்டு அரசியலில் படிக்காமல் வந்த எந்த தலைவனுமே ஜெயிச்சது கிடையாது. படிக்காமல் வந்த எந்த தலைவனும் ஜெயிச்சது கிடையாது. மேபி ஸ்டாலின் வந்து இதுலன்னு வந்திருக்கலாம், அவர் அந்த லெகசியில் வந்திருக்கலாம். எம்ஜிஆர்லேருந்து இங்கே இருக்கிற விஜயகாந்த் எல்லாரும் இன்னைக்கு சீமான் படிக்கிறார். அவர் கொள்கை எனக்கு சுத்தம் பிடிக்காது, ஆனால் அவர் படிக்கிறாரு. படித்து எங்கெங்கே என்ன நடந்ததுன்னு எடுத்து கொடுக்குறாரு. படிப்பு இல்லாமல் உங்களால் வளர முடியாது. படிக்கணும். படிக்கும் போது என்னென்னா கேட்கணும். கச்சத்தீவு எப்போ கூகுள் சர்ச் பண்ணு, இந்த மாதிரி 1974 76 பண்டார் நாய்க்கு ஸ்ரீமாவோ பண்டார் நாய்க்கே கொடுத்தா யார் கொடுத்ததுப்பா? இந்திரா காந்தி. அப்போ யார்ப்பா இங்கே இருந்தது? திமுக. இவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்களா? அப்போ எப்படி மோடியை சொல்ல முடியும்? கேட்கணுமா நம்ம? மோடி சார் வாங்கிட்டு போகிற வழியில் அப்படியே வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க சார், நான் தெரியாமல் மறந்து வச்சுட்டு வந்துட்டோம், கச்சத்தீவு அங்கே பேக்கெட்டில் தான் இருக்குது, கீழே தான் இருக்குது, அந்த பேக்கெட் எடுத்து வந்து கொடுத்துருங்க சார் அப்படின்னா இதெல்லாம். இது வந்து முன்னாடி இருக்கிறவங்க சத்தம் போட்டு கை தட்டுறவங்க கை தட்டுவான், பின்னாடி இருக்க இன்டலெக்சுவல் இருப்பான்ல பின்னாடி போகிறவங்க, என்னங்க இது இப்படி பேசுகிறாரு, என்னங்க கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லக்கூடாது. இது என்ன ஆகும்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் செயல்பாடு குறைய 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 அவங்களாம் விலகி விலகி வெளில வருவாங்க. எம்ஜிஆர் கிட்ட கட்சி ஆரம்பித்து 72லேருந்து 77 வரைக்கும் வெளியில போனவங்க யாருமே கிடையாது, உள்ள வந்தவங்க தான் அதிகம். முதல்ல இவர் வருவார், அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்தா பண்ருட்டி ராமச்சந்திரன் வருவார், நெடுஞ்செழியன் வருவார், பவுசா வருவார், ஜாம்பவானுங்கள்லாம் அங்கே இங்கே வருவாங்க. ஏன்னா அந்த கட்சி சரியா பண்ணுறாருப்பா, அந்த கட்சி இது வேஸ்ட்டுப்பான்னு போனோம். அப்படியே யோசி மாற்றி போருங்க. மதிமுக மக்கள் நீதிமன்றம், மக்கள் நீதி மையம் பாருங்க.
மையம்.
உள்ளே போகும்போது 22 ஸ்டார் ஒன்று ஒன்றா வெளில போய் இப்போ இவர் மட்டும் நிற்கிறார். அப்போ என்னன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அறிவு சுரண்டல் அதிகம் போய் கூட இருக்கிறவங்களே பேசும்போது இல்லை, என்னங்க தலைவர் இப்படி பேசுகிறாரு, என்னங்க முட்டாள்தனமாக இருக்குது, எப்படிங்க தலை காட்டுறது வெளில அப்படின்னு கூட இருக்கிறவங்க நினைச்சாலே உங்க கட்சி அழிஞ்சிடும். ஆனால் அந்த விஷயத்தை விஜய் பாராட்டணும். சிந்திக்கிறவங்க யாரும் கூட வச்சுக்கல, இன்னும் யாரும் சிந்திக்கிறது இல்லை. அவங்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டு நம்ம எப்படியும் அவர் சிஎம் ஆகிட்டா நான் நிதி அமைச்சர், ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயோட சருக்களை பாருங்க, நான் எதிரியாக சொல்லுறேன், அவரை நான் உத்து பார்த்ததுல அவருக்கு அறிவு தேடல் இல்லை, சுயமாக சிந்திச்சு பேசுறது இல்லை. எப்போ அவர் வந்து போகிற வழியில் கச்சத்தீவு மீட் கொடுங்கன்னு சொன்னாரோ, 800 பேரை கொண்டுட்டீங்களே அப்படின்னா யார் கொன்னது கூட தெரியாமல் என்ன சொல்லணும்னாங்க. இப்போ ஐயா நான் ஒத்துக்கிறேன், காங்கிரஸ் பீரியடில் 800 பேர் கொன்னாங்க, மோடி ஐயா பீரியடில் கொல்லலை, சந்தோஷம் ஐயா. மோடி ஐயா நான் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறேன், இவ்வளோ ஆளுமை உள்ள உங்களுக்கு நீங்கள் சொன்னால் எல்லாம் கேட்குறாங்க. ஏன் ட்ரம்ப்பே கேட்குறாரு, புட்டின் கேட்குறாரு, சின்ன கண்ட்ரி, எனக்காக நீங்கள் போய் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி வாங்கி கொடுங்க ஐயான்னு சொல்லியிருந்தா அவர் நிலைமை எப்படி இருக்கும், எங்கள் நிலைமை எப்படி இருக்கும்? எங்களுக்கு அப்படியே சொன்ன மாதிரி வாங்கி சொல்லலாம் அப்படின்னு நாங்கள் யோசிப்போம்ல. அது யோசிக்க வைக்கிறவங்க தான் தலைவன்.